வணக்கம் நண்பர்களே. நீவுதல் என்ற ஒரு மருத்துவ முறையை குறித்த ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு தான் இந்த பதிவு. அதாவது இதை Massage சென்டர் என்று நாம் அழைக்கிறோம். ஆனால் Massage சென்டர் என்பது வேறு அர்த்தங்களில் புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதால் நீவுதல் என்ற ஒரு தமிழ் அர்த்தத்தோடு இந்த பதிவினை நான் தொடங்குகிறேன். இது சற்று விரிவான அலசல். இது காரணம், பதினெட்டாம் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளிலேயே நீவுதல் குறித்த நிறைய ஆராய்ச்சிகள் நடந்திருக்கிறது. வெகுஜன வழக்கில் வந்து நீவுதல் சிகிச்சை வேறு மாதிரி பெயர்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் போதே நீவுதல் சிகிச்சை பயன்பாட்டில் இருந்துள்ளது என்று வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. மெசபடோமியர்கள் இந்த சிகிச்சையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதில் தற்காலத்தில் வழங்க வழங்கப்படும் இந்த நீவுதல் சிகிச்சையில் கிட்டத்தட்ட நூறு விதமான நீவுதல் சிகிச்சைகள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான முதல் பத்தில் இருப்பதை நான் இந்த பதிவில் பதிவிடுகிறேன். இந்த பதிவில் நான் பதிவிடும் எல்லாம் இயற்கை மருத்துவர்கள், அந்த மருத்துவ பயிற்சி பெற்றவர்கள் கூறிய வழிமுறைகள். அது நம் நிச்சயமாக நம் உடலுக்கு சில நன்மைகளை, சில இல்லை, பல நன்மைகளை தருகிறது. என்னென்ன நன்மைகள் தருகிறது? Massage செய்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் வருகிறது? அந்த நீவுதல் என்ற ஒரு சிகிச்சை மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் விளைகிறது? இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சிகிச்சையில் நீவுதல் சிகிச்சை என்பது அணுக்கள் மற்றும் திசுக்களை புதுப்பித்து வலி மற்றும் நோயிலிருந்து நிவாரணம் தரக்கூடியது அப்படின்னு முதல் பாயிண்ட் சொல்றாங்க. சிவப்பணுக்களுடைய இரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரி அதிகரிக்க செய்யும், இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய துடிப்பை சரி செய்யும். ஹார்ட் பீட்டை சரி பண்ணி பிளட்ல இருக்க சிகப்பணுக்களை கூட செய்யுது. எது? நீவுதல் சிகிச்சை. சரி, இப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மூட்டு வலி, இடுப்பு வலியை இதை குணப்படுத்துமா அப்படின்னு ஒரு கேள்வி. நம்முடைய இயல்பான வாழ்க்கையில், நம்மளுடைய இயல்பான வாழ்க்கை முறையில் ஒரு மூட்டு வலியோ இடுப்பு வலியோ வர்றது வந்து வெகு சாதாரணமாயிடுச்சு. அப்போ அதுக்கு என்டோர்பின் ஹார்மோன்களை, என்டோர்பின் அப்படின்ற ஹார்மோன்களை சுரக்க செய்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எது? இந்த நீவுதல் சிகிச்சை, Massage. இதனால் மன அழுத்தம் குறையும். மூட்டு வலி, இடுப்பு வலி, வாத நோய் உள்ளிட்ட மூட்டு தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் இதன் மூலம் குணப்படுத்த முடியும். ஆனால் மிக முக்கியம், இந்த இந்த நீவுதல் சிகிச்சை, நீவுதல் நீவுதல் வச்சுக்கோங்க, Massage, அது இந்த ப்ராசஸ்க்காக பண்ணப்படுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். இப்போ நான் சொன்ன என்டோ என்டோர்பின் ஹார்மோனை சுரக்கும் சுரக்கும் சுரப்பிகளை தூண்டுறதுக்கு ஒரு நீவுதல் சி சிகிச்சை Massage. மூட்டு வலி இடுப்பு வலிக்கு வேறு இருக்கும், வாத நோய்க்கு வேறு இருக்கும். இதை நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட இது பண்ணிக்கணும். சில பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும், வலி இருக்கும் ஜாஸ்தியாக. அப்போ நுரை அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நுரையீரல் தொடர்பான பிரச்சனை என்ன பண்ணலாம்? நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நெஞ்சு பகுதியில் கொடுக்கப்படும் நீவுதல் நீவுதல் சிகிச்சை நல்ல தீர்வை கொடுக்கும்னு சொல்கிறாரு டாக்டர். சிறுநீரக பிரச்சனைகளை இதன் மூலம் குணப்படுத்த முடியும். எது? நீவுதல் சிகிச்சை மூலம். உடலில் தேங்கியிருக்கும் தேவையற்ற நீரையும் தேவையற்ற உப்பு சத்துக்களை வெளியேற்றவும், மாதவிடாயின் போது ஏற்படும் பெண்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படும் வயிற்று வலியை சரி செய்யவும் நீவுதல் சிகிச்சை பயன்படும். சரி, வேற எதுக்கு பயன்படுகிறது? சிறப்பு குழந்தைகளுக்கு பலன் பயன் தரும். சிறப்பு ஸ்பெஷல் சில்ட்ரன்னா யாரு? சரி, அதையும் பார்த்துருவோம். எப்படி சிறப்பு குழந்தைகளுக்கு எப்படி பயன்படுது? கிரானியா சேக்ரல் அப்படிங்கிற ஒரு ஒரு நீவுதல் சிகிச்சை. அந்த நீ நீவுதல் சிகிச்சைக்கு பேர் வந்து கிரானியா சேக்ரல். இது தலைமுடி வளரவும் தண்டுவட பிரச்சனைகளை சரி செய்யவும் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வேறு எதுக்கு நீவுதல் சிகிச்சை பயன்பெறும்? மூளையில் உள்ள நிணநீர் ஓட்டம் அப்படின்னு சொல்லப்படுற நிண நிண நிணநீர் ஓட்டத்தையும் இரத்த அழுத்தத்தையும் சரி செய்யும். மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், ஹைபர் ஆக்டிவிட்டியினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், போலியோவால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், சிறப்பு குழந்தைகளுக்கு இந்த சிகிச்சை பலன் தரும் சொல்கிறாங்க. இது நீவுதல் சிகிச்சை. ஆனால் இதெல்லாம் இந்த சிகிச்சை இதற்காக தரப்படுகிறது என்ற வழிமுறையும் மருத்துவர்களிடம் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவும் ரொம்ப முக்கியம். சரி, உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை எப்படி அகற்றுறது? அதுக்கும் உடலில் மனித உடலில் லிம்ப் அப்படின்னு சொல்ல ஒரு வகை திரவத்தை வெளியேற்றும் ஓட்டப்பாதை இருக்கும்னு சொல்கிறாங்க. உடலில் தேவையற்ற கழிவுகளை அந்த பாதை வழியே நீக்கிறது. அப்போ அதுதான் உடலில் உள்ள எல்லா தேவையற்ற கழிவுகள் கழிவுகளையும் அந்த இது வழியே நீக்கிடுவாங்க. இதற்கு லிம்பாட்டிக் நீவுதல் சிகிச்சை அப்படிங்கிறது பெரிதும் உதவும்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதாவது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் வராமல் தடுக்கும். இது நீவுதல் சிகிச்சை. காச நோய், புற்றுநோய் வராமல் தடுக்கலாமா? இதுக்கு நீவுதல் சிகிச்சை இருக்கா அப்படின்னா, லிம்ப் திரவம் வெளியேறாமல், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தேவையற்ற திரவங்கள் வெளியேறக்கூடிய அந்த பாதை, இந்த லிம்பு திரவம் வெளியேறாமல் தேக்கமடைவதால் ஏற்படக்கூடியதுதான் நெறி கட்டுதலும் நெறி கட்டுதலும் வலியும். லிம்பாட்டிக் நீவுதல் மூலமாக, சிகிச்சை மூலமாக இதை குணப்படுத்தலாம். லிம்ப் திரவம் சரியாக வெளியேறாவிட்டால் நாளடைவில் காச நோய், புற்றுநோய் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். ஆகவே தொடக்க நிலையிலேயே இந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால் விளைவுகளை தடுக்கலாம். சரி, வீக்கம் சுளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சிலவங்களுக்கு காலிலோ கையிலையோ வீங்கி இருக்கும், சுளுக்கு பிடிச்சிரும் ஜாயிண்டில், தசைகளில். அப்போ அதை சரி செய்ய முடியுமா? தசைகள் திசுக்கள், மூட்டு இணைப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய மயோஃபேஷியல் அப்படிங்கிற மயோஃபேஷியல் அப்படிங்கிற நீவுதல் முறை, நீவுதல் சிகிச்சை முறை உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வீக்கம், சுளுக்கு, தசைப்பிடிப்பு இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணிடும் இந்த நீவுதல். நீங்கள் இந்த நீவுதல் பிர சிகிச்சையை கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம். சில வீரர்கள் வந்து பேட்டிங் பண்ணும்போதோ, பவுலிங் பண்ணும்போதோ, ஃபீல்டிங்கில் இருக்கும்போதோ மிக கடினமான ஒரு ஒரு தருணத்தில் அவங்க அந்த அந்த விளையாட்டில் ஈடுபடும் பொழுது இந்த மாதிரி தசைப்பிடிப்பு, சுளுக்கெல்லாம் நடந்துடும். உடனே வந்து அந்த ஒருத்தர் வருவார், மருத்துவர் ஒருத்தர் வருவார். அவர் வந்து ஏதோ ஒரு மருந்து அப்படி தருவார், லேசாக நீவிடுவார். அதான் நீவுதல் பயிற்சி. சரி, இதில் பொலாரிட்டி நீவுதல் சிகிச்சை. பொலாரிட்டி நீவுதல் சிகிச்சை என்பது உடலுக்கு சக்தி தரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. நீவுதல்லே இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், உடலுக்கு சக்தி தரக்கூடிய பொலாரிட்டி நீவுதல் சிகிச்சை. அப்புறம் ரிஃப்ளெக்ஸாலஜி நீவுதல் அப்படின்னா என்ன, அதில் என்ன இருக்குது? கால் பாதங்கள், உள்ளங்கால்களில் முக்கிய புள்ளங்க புள்ளிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது கால் பாதம், உள்ளங்கால், இதில் இவற்றை தூண்டும் பணி ரெஃப்ள ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்கிற நீவுதல் சிகிச்சை. ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது நீவில் நீவுதல் சிகிச்சையுடைய ஒரு மெத்தடு. இதன் மூலம் நுரையீரல், கல்லீரல் உள்ளிட்ட முக்கிய உறுப்புகள் சிறப்பாக இயங்கும். அப்போ இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி நீவுதல் சிகிச்சையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த கல்லீரல் நல்லா இயங்கும்னு ஒரு மருத்துவ விளக்கம். ரோல்ஃபிங் நீவுதல் சிகிச்சை. இது என்ன ரோல்ஃபிங் நீவுதல் சிகிச்சை? தசைகளை இழுத்து இயல்பாக்க ரோல்ஃபிங் நீவுதல் சிகிச்சை அப்படின்னு அளிக்கப்படும். இது வந்து நீங்கள் உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாய், பூனை போன்ற விலங்கினங்கள் தூங்கி எழுந்ததுடைய எழுந்த உடனே அந்த கை கால்களை நெட்டி முறிக்கும். ஒரு மாதிரி அப்படி ஒரு முன்னங்கால் அழுத்திக்கிட்டு அப்படி உடம்பு அப்படி தூக்கி நெரிக்கும். பூனையை பார்த்துப்பீங்க, நாயும் பார்த்துப்பீங்க. இது ஒரு வகையான ரோல்ஃபில் ரோல்ஃபிங் நீவுதல் சிகிச்சைக்கு நிகரானது மனிதர்களுக்கு. பொதுவாக கூன் விழுதல், கை கால் பிறழ்தல், முகம் கோணலாவது, இந்த சில சமயங்களில் முகம் கோணலாயிரும், அது ஒரு வகையான வாத இதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பிரச்சனைகளை சரி செய்ய இந்த நீவுதல் சிகிச்சை உதவும் அப்படின்றாங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொன்ன நீவுதல் சிகிச்சை எல்லாமே மருத்துவர்கள் சொன்ன ஒவ்வொரு பெயர்கள். இது எல்லாம் உங்களுடைய உடலுக்கு எது பொருந்தும், எந்த நீவுதல் சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உங்கள் உடல் முழு ஆரோக்கியமாகும் என்பதை நீங்கள் மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற மருத்துவ பதிவுகளை பெறுவதற்கு தொடர்ந்து உங்களுக்கு உங்களுடைய பதிவுகள் உங்களிடம் வந்து சேருவதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.